இன்னைக்கு சொத்தப்பல் சின்ன பிள்ளைங்களுக்கே நிறைய வருது. ஸோ அப்போ அது வந்து நிறைய காரணங்கள் இருக்குது. நான் ஏற்கனவே வந்து பல் சொத்தை ஆகிறது, பல் கூச்சத்துக்கெல்லாம் என்ன ரீசன் கூட நான் வீடியோ போட்டிருக்கேன். ஆனால் இருந்தாலும் குழந்தைகள் சாப்பிட்ற அந்த உணவுகளில் இருக்கிற அசிடிட்டி தான் நிறைய பல் சொத்தைக்கு காரணம். ஸோ அந்த ஒரு பிஹெச்சை மாற்றுறதுக்குரிய ஒரு பானத்தை நீங்கள் ரெகுலராக கொடுத்துட்டு வரும்போது, வாரத்தில் ஒரு 3 நாளாவது கொடுத்துட்டு வரும்போது இந்த பல் சொத்தை வராமல் தடுக்க முடியும். ஆனால் இனிப்புகளையும் நீங்கள் குறைச்சிக்கோங்க அண்ட் ஜங்க் ஃபுட்ஸையும் நீங்கள் குறைச்சிக்கோங்க. ஸோ அதுக்கு ஒரே ஒரு தேங்காய் சில் எடுத்துக்கோங்க. ஸோ அதை கட் பண்ணி நம்ம மிக்சியில் போட்டுட்டு அது கூட ஒரு அரை டீஸ்பூன் வந்து சோம்பு போடுங்க. இது ரெண்டையும் பாலாக எடுத்து வடிகட்டி நல்லா தண்ணியாக பால் மாதிரி எடுத்துக்கோங்க. ஸோ ஒருவேளை ரொம்ப தண்ணியாக பால் நிறையா குடிக்க மாட்டாங்கன்னா ஒரு 50 ml கட்டியாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இதை ரெகுலராக வாரத்துக்கு ஒரு 3 நாள் ஆவது குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இப்போ குழந்தைகளே நிறையா ரூட் கெனால் பண்ணுறாங்க, அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வராமல் தவிர்க்கலாம். ஏன்னா பிஹெச் நல்லா சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிடும், இந்த பிரச்சனை வந்து கண்டிப்பாக வராது. பெரியவங்களுமே இதை தாராளமாக உபயோகப்படுத்தலாம்.